இந்த தீபாவளி திருநாளை ஆர்டி ஸ்வீட்ஸுடன் கொண்டாடுங்கள். சென்னை முழுவதும் 63க்கும் மேற்பட்ட கிளைகளுடன்.
வந்தாச்சு வந்தாச்சு, மிஸ்டர் கோல்டோட தீபாவளி ஆஃபர் வந்தாச்சு. ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
முதல்ல ஜோசப் விஜயை கைது பண்ணுங்க. 40 பேர் பலியாயிருக்கிறாங்க. ஒரு நிகழ்ச்சியில அசம்பாவிதம் நடந்தா யார் பொறுப்பு? நீதிமன்றமே என்ன சொல்லியிருக்கு? ஒரு கூட்டம் நடக்குது, அசம்பாவிதம் நடந்தா பொது சொத்துக்கள் சேதமானா சம்பந்தப்பட்ட கட்சிகிட்ட இருந்து வசூல் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது விஜய் மேல இன்னும் எஃப்ஐஆர் கூட போடுவதற்கு திமுக அரசு தயங்குவது என்பது திருமாவளவன் சொல்லி இருக்கக்கூடிய கருத்து உண்மை. இந்த விஜய் சமாச்சாரத்தை வச்சுக்கிட்டு எல்லா எதிர்கட்சிகளையும் இல்லாம பண்ணிவிட வேண்டும், எதிர்கட்சிகளின் குரலே இருக்கக்கூடாது என்கிற அடிப்படையிலே இந்த திமுக அரசு செயல்படுகிறது. நம்முடைய எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களுடைய அந்த பிரச்சாரத்தை நேற்று தடை செய்திருக்கிறார். கேட்டா நீதிமன்றம். திமுகவினுடைய ஊதுகுழல் தான் விஜய், திமுகவினுடைய ஒரு ஏ டீம் அவங்க தான் தவெக என்பதை நாங்கள் மிக தெளிவாக, எப்படி மக்கள் நீதி மய்யம் கட்சி கடந்த தேர்தலிலே செயல்பட்டதோ அது போலதான் இப்ப விஜயை வச்சு திமுக போடக்கூடிய நாடகம் தான் அது. ஏன்னா விஜய் மேல எஃப்ஐஆரே போடலையே 40 பேர் இறந்ததுக்கு. தமிழக வெற்றி கழகம் நடத்தக்கூடிய அனைத்து நிகழ்ச்சிகளிலுமே தவெக தொண்டர்கள், அதாவது விஜயுடைய ரசிகர்கள், பொதுமக்களுக்கு இடையூறாகத்தான் நடந்து கொண்டார்கள். பொது சொத்துக்களை நாசப்படுத்தி இருக்கிறார்கள். பேன் டிவிகே, தமிழக வெற்றி கழகத்தை தேர்தல் ஆணையம் தடை செய்ய வேண்டும். தமிழகத்திலே கரூர் 41 பேர் பலியான அந்த துயர சம்பவத்திற்கு பிறகு அந்த சம்பவத்தையே காரணமாக வைத்து எதிர்க்கட்சிகள் எந்த விதத்திலும் பிரச்சாரம் செய்துவிடக் கூடாது, அவர்களுடைய ஜனநாயக கடமைகளை செய்துவிடக் கூடாது. நேற்றைய தினம் நாமக்கல்லிலே பிரச்சாரம் மேற்கொள்வதற்கு முன்னாள் முதலமைச்சர், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் நம்முடைய எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களுடைய அந்த பிரச்சாரத்தை நேற்று தடை செய்திருக்கிறார்கள். கேட்டா நீதிமன்றம். அதே மாதிரி இந்து மக்கள் கட்சியுடைய நிகழ்ச்சிகளுக்கு தடை, பாரதிய ஜனதா கட்சியுடைய நிகழ்ச்சிகளுக்கு தடை, அதே போல பாட்டாளி மக்கள் கட்சி நிகழ்ச்சிகளுக்கு தடை. எந்த பிரச்சாரமும் அரசாங்கத்தை எதிர்த்து மக்கள் பிரச்சனைகளை பேசுவதற்கு, அரசாங்கத்தினுடைய கவனத்திற்கு மக்கள் பிரச்சனைகளை கொண்டு செல்வதற்கு கூட ஒரு பொது நிகழ்ச்சிகள் நடத்த முடியாத ஒரு சூழலை, ஒரு சர்வாதிகார போக்கை, ஒரு ஏதோச்சதிகார போக்கை இன்றைக்கு இந்த திராவிட மாடல் அரசாங்கம் கடைபிடிக்கிறது. இந்த விஜய் சமாச்சாரத்தை வச்சுக்கிட்டு எல்லா எதிர்கட்சிகளையும் இல்லாம பண்ணிவிட வேண்டும், எதிர்கட்சிகளின் குரலே இருக்கக்கூடாது என்கிற அடிப்படையிலே இந்த திமுக அரசு செயல்படுகிறது. அதற்கு என்னுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்கட்சிகள் எல்லாம் இந்த விஷயத்திலே அவர்களுக்கு கொள்கைகள் வேறு இருக்கலாம். பிஜேபி கொள்கை வேறு, அதிமுக கொள்கை வேறு, பாமக கொள்கை வேறு, ஆனால் இந்த விஷயத்திலே இந்த ஆளுங்கட்சியினுடைய ஏதோச்சதிகார போக்கு, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, இந்த விஷயத்திலே ஒருங்கிணைந்து செயல்படுவதற்கான சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். இந்த 41 பேர் நெரிசல்ல பலியானதற்கு மிக முக்கியமான காரணம் 3 பேரை குற்றம் சொல்றோம். ஒன்று தவெக தரப்பு, ஜோசப் விஜய், இவங்க காரணம், மெயினான காரணம் உண்மைதான். அடுத்தது ஆளுங்கட்சி, இந்த அரசாங்கம். இந்த அரசாங்கம் சரியான ஒரு பாதுகாப்பை, ஒரு நிர்வாகத்தை செய்யாத காரணத்தினால், போலிய பாதுகாப்பு கொடுக்காத காரணத்தினால் இத்தகைய நெரிசல் மரணம் ஏற்பட்டிருக்கு. அதுக்கு அடுத்தது மக்கள். இந்த 3 தரப்புலையும் பார்த்தீங்கன்னா சட்டம் தன்னுடைய கடமையை செய்யணும். இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா ஜோசப் விஜய் அவர்கள் தன்னுடைய அரசியல் செல்வாக்கு, தன்னுடைய ரசிகர்களுடைய பலம், இதை வைத்துக் கொண்டிருக்கிற காரணத்தினால் அவர் மேல கேஸ் கூட போடலை. ஆகவே இந்து மக்கள் கட்சியின் சார்பில் நாங்கள் மிக முக்கியமான ஒரு கோரிக்கையை மத்திய அரசுக்கு வைக்கிறோம், மாநில அரசுக்கு வைக்கிறோம். முதல்ல ஜோசப் விஜயை கைது பண்ணுங்க. 40 பேர் பலியாயிருக்கிறாங்க. இதுல அரசியல் அப்புறம் பார்த்துக்கலாம். அல்லு அர்ஜுனாவை கைது பண்ணாங்க நெரிசல் சாவு மரணங்களுக்காக. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் ஒரு நிகழ்ச்சியில அசம்பாவிதம் நடந்தா யார் பொறுப்பு? நீதிமன்றமே என்ன சொல்லியிருக்கு? ஒரு கூட்டம் நடக்குது, அசம்பாவிதம் நடந்தா பொது சொத்துக்கள் சேதமானா சம்பந்தப்பட்ட கட்சிகிட்ட இருந்து வசூல் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது விஜய் மேல இன்னும் எஃப்ஐஆர் கூட போடுவதற்கு திமுக அரசு தயங்குவது என்பது திருமாவளவன் சொல்லி இருக்கக்கூடிய கருத்து உண்மை. திமுகவுக்கும் விஜய்க்கும் ஏதோ அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. ஏற்கனவே இந்து மக்கள் கட்சி தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம். திமுகவினுடைய ஊதுகுழல் தான் விஜய், திமுகவினுடைய ஒரு ஏ டீம் அவங்க தான் தவெக என்பதை நாங்கள் மிக தெளிவாக, எப்படி மக்கள் நீதி மய்யம் கட்சி கடந்த தேர்தலிலே செயல்பட்டதோ அது போலதான் இப்ப விஜயை வச்சு திமுக போடக்கூடிய நாடகம் தான் அது. ஏன்னா விஜய் மேல எஃப்ஐஆரே போடலையே 40 பேர் இறந்ததுக்கு. ஆகவே அரெஸ்ட் விஜய், விஜயை கைது செய்ய வேண்டும். பேன் டிவிகே, தமிழக வெற்றி கழகத்தை தடை செய்ய வேண்டும். தமிழக வெற்றி கழகத்தை தேர்தல் ஆணையம் தடை செய்ய வேண்டும். ஏன்னா தேர்தல் ஆணையத்துல ஒரு கட்சியா இவங்க பதிவு பண்ணியிருக்கிறாங்க. 18 வயது பூர்த்தி அடைஞ்சவங்க தான் அவங்க கூட்டத்துல கலந்துக்கணும், போகணும், வரணும், இல்லையா? மரணம் அடைஞ்சிருக்கிறது 9 குழந்தைங்க. 9 குழந்தைங்க மரணம் அடைஞ்சிருக்காங்க. தேர்தல் ஆணையம் தமிழக வெற்றி கழகம் நடத்தக்கூடிய அனைத்து நிகழ்ச்சிகளிலுமே தொண்டர்கள், தவெக தொண்டர்கள், அதாவது விஜயுடைய ரசிகர்கள் பொதுமக்களுக்கு இடையூறாகத்தான் நடந்து கொண்டார்கள். போக்குவரத்துக்கு இடையூறு மட்டுமல்ல, பொது சொத்துக்களை நாசப்படுத்தி இருக்கிறார்கள். அது கோவையிலே நடைபெற்ற விமான நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியா இருக்கலாம், அதே மாதிரி மதுரையில நடைபெற்ற நிகழ்ச்சியா இருக்கலாம். அவங்க நடத்தின எல்லா நிகழ்ச்சியிலையும் இந்த கரூர் நிகழ்ச்சிக்கு முன்பாக ஒரு மணி நேரத்துக்கு முன்பாக நாமக்கல்ல நடந்த நிகழ்ச்சியில 16 பேர் மயக்கம் அடைஞ்சிருக்காங்க. அதனால தவெக என்பது அதனுடைய அரசியல் கட்சி அங்கீகாரத்தை தேர்தல் கமிஷன் உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். பேன் டிவிகே, தமிழக வெற்றி கழகத்தை தடை செய்ய வேண்டும். அதுக்கு அடுத்தது இந்து மக்கள் கட்சி வலியுறுத்தக்கூடிய மிக முக்கியமான கோரிக்கை, இதுல வந்து தமிழக அரசாங்கம் அரசியல் பண்ணுது. தமிழக அரசாங்கம், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம், அவங்க என்ன பண்ணாங்கன்னா, கள்ளச்சாராய மரணங்கள் 60 பேர் இறந்து போனாங்க, அங்க போகல. ஆனா இங்க வந்து உடனடியா ஸ்டாலின் வந்து அரசியல் பண்றாரு. அதே மாதிரி வான் படையினுடைய சாகச நிகழ்ச்சி, விமானப்படை கண்காட்சி நடந்தது. ஸ்டாலின் அந்த நிகழ்ச்சியில் இருந்தாரு. 6 பேர் நெரிசல்ல இறந்து போனாங்க. அதுல எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. எனவே இந்த 40 உயிர்கள் பலியாகி இருக்கிறது. இந்த உயிர்களுக்கு நீதி வேண்டும் என்று சொன்னால் மேதக ஆளுநர் அவர்களும் நம்முடைய மத்திய அரசாங்கமும் இந்த அரசாங்கத்தை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும். இதுக்கு இவங்க தான் பொறுப்பு. Dismiss DMK, arrest Vijay, ban TVK, justice for Karur victims. கரூரிலே பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வேண்டும். அப்புறம் we seeking, நாங்க என்ன கோரிக்கை முன்வைக்கிறோம்னா சிபிஐ என்கொயரி இதுல வேணும். அதுக்கு அடுத்தது இனி வருங்காலத்துல இத்தகைய நிகழ்ச்சிகள் நடைபெறாமல் இருப்பதற்கு, மனித உயிர்கள் பலியாகாமல் இருப்பதற்கு அதற்கு உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும். இப்பெல்லாம் பெரிய கூட்டம் சேர்த்து கெத்து காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கெல்லாம் ஃபேஸ்புக் இருக்கு, வாட்ஸ்அப் இருக்குது, தொலைக்காட்சி இருக்குது, யூடியூப் இருக்குது. இதுலயே மக்களை சந்திக்கலாம், இதுலயே பிரச்சாரம் பண்ணலாம். நீதிமன்றம் எழுப்பி இருக்கக்கூடிய கேள்விகள் நியாயமானது. இத்தகைய பெரிய நிகழ்ச்சிகள் ரோட மறிச்சு நடத்துறதுக்கு அனுமதி கொடுக்க கூடாது. அதனால வருங்காலத்துல இத்தகைய விபத்து நடைபெறாமல் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். அடுத்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆளுநர் மீது பாய்ந்திருக்கிறார். மேதக ஆளுநர் அவர்கள், இவங்க ஒரு இயக்கம் நடத்துறாங்க, தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும். தமிழ்நாடு யாருக்கு எதிராக போராடுது? தமிழ்நாடு வெல்லும்னா யாருக்கு எதிராக ஜெயிக்க போறாங்க? இந்த கேள்வியை, நியாயமான கேள்வி, போராடக்கூடிய சூழ்நிலை என்ன இருக்குது இங்க தமிழ்நாட்டுல? ஆனால் வேண்டுமென்றே mk stalin அவர்கள் ஆளுநர் குறித்து அவர் எழுப்பிய நியாயமான கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல், அவர் mk stalin என்ன சொல்றாருன்னா, ஆளுநர் வந்து சமூக நீதியை நிலைநாட்டுவதற்கு எதிராக இருக்கிறாரு. சமூக நீதினா என்னப்பா? இந்தியாவிலேயே பட்டியல் சமூக மக்கள் அதிகமாக தீண்டாமை இழிவுகளுக்கு பாதிப்புக்கு உள்ளாவது தமிழ்நாட்டில் தான் அதிகம். சமூக நீதிக்கு கேடு திமுக. ஒரு சமூகத்தை இன்னொரு சமூகத்தோடு மோத விட்டு அதிலே குளிர்காய்கின்ற ஒரு இயக்கம் தான் திமுக.
மண் காக்கவான். ஏங்க, மண்ணை திருடி வித்ததா பொன்முடி மேல நீதிமன்றத்துல தண்டனை இருக்குதுங்க. நீங்க எப்படி மண்ணை உங்ககிட்ட இருந்தா காப்பாத்தணும்? மொழி காக்கவான். மொழி, தமிழ் மொழியை காட்டுமிராண்டி மொழி என்று சொல்லி தமிழ் மொழி படிக்கக்கூடாது, ஆங்கிலத்தை ஆதரிக்கக்கூடிய நீங்கள் எப்படி தமிழ் மொழியின் பாதுகாவலராக நீங்க மாற முடியும்? மண், மொழி, பண்பாடு. என்ன பண்பாடு உங்க பண்பாடு? திராவிட கட்சிக்கு என்ன பண்பாடு இருக்குது? இதெல்லாம் வந்து உங்ககிட்ட இருந்து தான் தமிழ்நாட்டை காப்பாற்றணும். அதனாலதான் எடப்பாடியார் தமிழகம் மீட்போம் மக்களை காப்போம் அப்படிங்கிற அந்த நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கிறார். ஆனால் இல்லாத பிரச்சனை இருக்கிற மாதிரி தொகுதி மறு வரையறை செய்வதிலே பிஜேபி துரோகம் பண்ணிரும் அப்படி ஒண்ணு கிடையவே கிடையாது. மத்திய அரசாங்கம் பல நல்ல திட்டங்களை தமிழகத்திற்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் பிரதம மந்திரியுடைய அறிவிப்பு, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ITI தொழிற்பயிற்சி கல்வி நிலையங்கள் அதை மேம்படுத்துவதற்கு நிதி ஒதுக்கி இருக்கிறார். இந்தியா முழுக்க எல்லா மாவட்டங்களையும் நவோதயா ஸ்கூல் துவக்கிறாங்க. எல்லா மாவட்டங்கள்லையும் மத்திய அரசாங்கம் கல்வி மேம்பாட்டுக்கு நிறைய பணம் ஒதுக்குது. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் மத்திய அரசாங்க திட்டம் வரக்கூடாது. தமிழ்நாடு மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. தமிழக மாணவர்கள் துரோகம், தமிழக மாணவர்களுக்கு இந்த அரசாங்கம் துரோகம் செய்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி மருத்துவத்துறை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இங்க எல்லாம் தெரியும் உங்களுக்கு. இப்பெல்லாம் இந்த விஜய் சமாச்சாரத்துல கரூர் அந்த துக்க விஷயத்துல இந்த கிட்னி திருட்டு சம்பந்தமான உடல் உறுப்புகள் அதை ஒரு வியாபாரமா பண்றாங்க. அது இந்த பகுதியில் அதிகமா நடந்திருக்கு. அதை சமூக ஆர்வலர்கள், ஊடகங்கள் வெளியே கொண்டு வந்தார்கள். ஆனா இன்னைக்கு என்னன்னா அப்படி எல்லாம் எதுவுமே நடக்கலன்னு தகவல் அறியும் உரிமை சட்டத்துல கேட்டா அப்படி எதுவுமே நடக்கல அப்படிங்கிற மாதிரி பதில் கொடுத்திருக்கிறாங்க. அதுல நம்ம அமைச்சர், சுகாதாரத்துறை அமைச்சர் சொன்னார், கிட்னி திருட்டெல்லாம் நடக்கல, வேணா முறைகேடுன்னு சொல்லுங்க, அப்படி எல்லாம் புது வார்த்தையெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. இந்த விஷயத்துல நேற்று கூட ஒரு செய்தி வந்திருக்கு. என்ன செய்தின்னா, குழந்தைகளை அரசு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய குழந்தைகள், கை குழந்தைகளை திருடி கொண்டு போய் விற்கிறாங்க. இங்கதான் நடக்குது. எங்க நடக்குது? எல்லாம் தமிழ்நாட்டில் தான் நடக்குது. தமிழ்நாடு முழுக்க இத்தகைய ஒரு மோசமான ஒரு ஆட்சியை வைத்துக்கொண்டு மக்களை வாட்டி வதைத்துக் கொண்டு இவங்க வந்து மத்திய அரசாங்கத்தை குறை கூறுவது, ஆளுநருக்கு எதிராக பேசுவது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அது மட்டுமல்ல, மக்கள் பணத்தை தூக்கி யாருக்கு கொடுக்குறாங்க? முஸ்லீம் பெண் குழந்தைகளுக்கு, 1ஆம் வகுப்பிலிருந்து 10ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய முஸ்லீம் பெண் குழந்தைகளுக்கு மாதம் 1000 ரூபா, வருஷம் 12,000 ரூபா. ஏன் இந்து குழந்தைகள்லாம் பெண் குழந்தைகள்லாம் என்ன பாவம் பண்ணுச்சு? ஏன் கொடுக்க கூடாது? மக்கள் பணத்தை கொண்டு போய் இவங்க ஓட்டு வாங்குறதுக்காக அங்க கொடுக்குறாங்க. மக்கள் பணத்தை எடுத்து திராவிடர் கழகத்துக்கு கொடுக்குறாங்க. மு க ஸ்டாலினுக்கு யார் சம்பளம் கொடுக்குறா? மக்கள் பணம், வரி பணத்துல தானே மு க ஸ்டாலின் சம்பளம் வாங்குறாரு. இந்த நாட்டு எம்பிக்களுக்கெல்லாம் யார் சம்பளம் கொடுக்குறாங்க? திமுக எம்பிக்களுக்கெல்லாம் மக்கள் வரி பணத்துல தானே சம்பளம் கொடுக்குறாங்க. பெரியார் உலகம் திருச்சிக்கு பக்கத்துல திராவிடர் கழகம் அமைக்குது. ஏற்கனவே திராவிடர் கழகத்துல கோடிக்கணக்கான சொத்தை வச்சிருக்கிறாங்க. அதுல ஊழல், அதுல பிரச்சனை இருக்குது.
கோடிக்கணக்கா பணம் இருக்கக்கூடிய அந்த திராவிடர் கழகத்துக்கு போய் இவர் நான் ஒரு மாசம் சம்பளம் கொடுக்குறேன், எல்லா எம்பிக்களும் ஒரு மாச சம்பளத்தை கொடுக்குறாங்க, 1.5 கோடி ரூபாய் நிதி ஒதுக்குறாரு. மக்கள் பணத்தை எடுத்து திராவிடர் கழகத்துக்கு கொடுக்கிறது, மக்கள் பணத்தை எடுத்து முஸ்லீம்கள் ஓட்டு வாங்குவதற்காக முஸ்லீம் பெண் குழந்தைகளுக்கு மட்டும் மாசம் 1000 ரூபாய், மக்கள் பணத்தை எடுத்து கிறிஸ்தவர்களுக்கு சலுகை, மக்கள் பணத்தை எடுத்து கம்யூனிஸ்டுகளுக்கு சலுகை. இந்த மக்கள் வரி பணத்தை தங்களுடைய கட்சி வளர்ச்சிக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆட்சி, அரசாங்கம், அதிகாரம், அரசு எந்திரம், நல்ல நல்ல IAS IPS officers எல்லாம் கொண்டு வந்து அரசாங்கத்துக்கு ஆதரவா கரூர் நெரிசல் சம்பவத்துல அவங்களெல்லாம் அரசு அதிகாரிகளை வச்சு பேட்டி கொடுக்குறாங்க. உங்க கட்சிக்காரனை வச்சு பேட்டி கொடு, அவங்கள வச்சு உங்களுடன் ஸ்டாலின் திட்டம், அதுல பெட்டிஷன் கொடுக்கறதான். ஏற்கனவே மனு கொடுத்துட்டு இருக்காங்க கலெக்டர் ஆபீஸ்ல. இப்ப சிறப்பு உங்களுடன் ஸ்டாலின், அந்த பெட்டிஷனுக்கெல்லாம் IAS officer 5 பேர். என்ன மறைமுகமா கட்சி வேலை செய்யறது தான். ஒட்டுமொத்த அரசாங்கத்தை தன்னுடைய கட்சி வளர்ச்சிக்காக மக்கள் பணத்தை கொண்டு போய் தீக்காக எதுக்குப்பா கொடுக்குற? மக்கள் பணத்தை எடுத்து கொண்டு போய் எதுக்கு நீங்க அப்படி கொடுத்தா எல்லா குழந்தைகளுக்கும் கொடு. இந்து குழந்தைகள் என்ன பாவம் செஞ்சாங்க? தமிழ் குழந்தைகள், தமிழ் பெண் குழந்தைகள் என்ன பாவம் செஞ்சாங்க? இந்த அரசாங்கம் இது கலைக்கப்பட வேண்டிய அரசாங்கம். இந்த அரசாங்கத்தின் மீது மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கணும். மத்திய அரசாங்கம் ஏன் இதுல வேடிக்கை பார்க்குதுன்னு தெரியல. இந்த கரூர் விஷயத்துல மத்திய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும். 8 எம்பிக்கள் வந்தாங்க. அந்த 8 எம்பிக்கள் போய் இப்ப அதிக அவங்க அறிக்கை கொடுத்துருப்பாங்க. உள்துறை அமைச்சர் நடவடிக்கை எடுக்கணும்ல. திமுக காரணமா, விஜய் காரணமா நடவடிக்கை எடுக்கணும், அதை வேகப்படுத்தணும். இந்து மக்கள் கட்சி இந்த கோரிக்கைகளை முன்வைக்கிறது. திராவிட உலகத்திற்கு, பெரியார் உலகத்துக்கு நிதி கொடுத்ததை இந்து மக்கள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது.
சார், அதே மாதிரி senthil balaji வந்து தற்போது நீதிமன்றத்தில் அவங்க தரப்புல வாதம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து ஏன் நாங்கள் திரும்பி வந்து அமைச்சராக தொடரக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதுல வந்து தற்பொழுது நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லிருக்குன்னா நீதிமன்ற அனுமதியோடு நீங்க வந்து அமைச்சராகலாம் அப்படின்னு.
அது நீதிமன்றம் அனுமதி கொடுத்தா அவர் அமைச்சர் ஆகலாங்க. அது அவர் சட்டப்பூர்வமா என்னென்னலாம் வாய்ப்பு இருக்கோ. உங்களுக்கு திமுக கிட்ட மிகப்பெரிய வக்கீல்களா இருக்கிறாங்க. அதுவும் senthil balajiக்கு ஆஜரான வக்கீல்கள் சாதாரண வக்கீல்கள் அல்ல. அதனால senthil balaji சட்டப்பூர்வமான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். இந்த சட்டத்தில் இருக்கிற ஓட்டைகளை எல்லாம் அவங்க பயன்படுத்த தான் செய்வாங்க. அதை தாண்டி நீதிமன்றம் நியாயம் தர்மம்னு ஒன்று இருக்குல்ல, சட்டம்னு ஒன்று இருக்குல்ல. பாரத பிரதமர் நரேந்திர மோடி தன்னையே சட்டத்துக்கு உட்படுத்தி 30 நாள் யார் சிறையில் இருந்தாலும் அவங்க மந்திரியா நீடிக்க முடியாதுன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அந்த சட்டத்தை ஏன் எதிர்கட்சியில எதிர்க்கணும்? ஜெயில இருந்துட்டே ஒருத்தன் எப்படி மந்திரியா இருக்க முடியும்? அது இப்ப நரேந்திர மோடி, பாரதிய ஜனதா கட்சி இதெல்லாம் லஞ்ச ஊழலை எதிர்க்கக்கூடிய கட்சி. குற்றவாளிகள் பதவிக்கு வருவதை, பதவியில் இருப்பதை, மந்திரிகளாக இருப்பதை விரும்பாத ஒரு சூழல். எந்த ஜனநாயகவாதியும் ஒத்துக்குவான் இதை. ஆனா திமுக, காங்கிரஸ் போன்ற கட்சிகள் குற்றவாளிகள் ஜெயிலுக்குள்ளேயே இருந்தாலும் மந்திரியா இருக்கலாம் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதை தாண்டி அந்த சட்டம் நடைமுறைப்படுத்துவதற்கு, ஏன்னா பிஜேபி கிட்ட மெஜாரிட்டி இருக்கு, அதனால பிஜேபி அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தும். இதனால இந்த குடும்ப அரசியல் நடத்துகிறவர்கள், ஊழல் அரசியல் நடத்துகிறவர்கள் பாதிக்கப்படுவார்கள். senthil balajiயே முயற்சி பண்ணாலும் நம்ம சட்டத்தையே திருத்திட்டோம்னா எப்படி பண்ண முடியும்? ஆகவே அந்த சட்டம் உடனடியாக அமலுக்கு வர வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.
அதே மாதிரி சபரிமலையில ஐயப்பன் கோவில்ல அந்த 30 கிலோ தங்கம், அந்த பூசப்பட்ட தங்கம் வந்து தற்போது காணவில்லை அப்படிங்கிற ஒரு இது பண்ணியிருக்காங்க.
இல்ல, அது காணவில்லைங்கிறத அவங்க சொல்லிட்டாங்களே, அதான் முலாம் பூசர் கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாக சபரிமலை ஐயப்பன் திருக்கோவில் அது வந்து சுற்றுலா தலம் அல்ல, அது வந்து பிரார்த்தனை புனித தலம். அதனால அந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து அந்த மலையினுடைய புனிதம் கெடுக்கக்கூடிய வகையில கேரள மாநில கம்யூனிஸ்ட் அரசாங்கம் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை நாங்கள் எப்பொழுதுமே எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். ஐயப்ப மலையின் புனிதம் காக்க தொடர்ந்து நாங்கள் களத்திலே இருப்போம்.
ஒருங்கிணைந்த அதிமுகக்காக செங்கோட்டையன் அயராது உழைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்தாரு. ஆனா இன்னைக்கு வந்து அவரோட வீட்டுக்கு முன்னாடி கூட கூட்டமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் இருக்கு.
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஒரு கட்சினா அப்படிதான் இருக்கும். அதுல எல்லாம் எங்களுக்கு ஒன்றும் கருத்து இல்லை. நாங்கள் வந்து அதிமுக பிஜேபி கூட்டணி மேலும் மேலும் வலிமை அடைய வேண்டும். அந்த விஷயங்கள்லாம் அவங்கள டீல் பண்ணிட்டு இருக்காங்க. எடப்பாடி அவர் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவராக இருக்கிறாரு, பிஜேபி தலைவர் நயினார் நாகேந்திரன் இருக்காரு, அண்ணாமலை இருக்காரு, அமித்ஷா இருக்காரு. அவங்க அந்த விஷயத்தையெல்லாம் பார்த்துக்குவாங்க. இதுல நாங்க கருத்து, ஏடிஎம்கேங்கிறது ஒரு மகத்தான மக்கள் சக்தி.
இல்ல அதான் அது ஒருங்கிணைந்தா மட்டும்தான் வெற்றிக்கு வாய்ப்பு இருக்குங்கிறாங்க.
ஏடிஎம்கே அப்படிங்கிறது எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்டது. ஏடிஎம்கே மிக தெளிவாக எம்ஜிஆர் அவர்கள் தீய சக்தி திமுக என்று அடையாளம் காட்டி சென்றிருக்கிறார். ஆகவே செங்கோட்டையன் ஐயா, ஓபிஎஸ் ஐயா எல்லாரும் வந்து இந்த முயற்சி எடுக்கிறாங்க இல்லையா, அவங்க யாருமே திமுக சாதகமா எடுக்க மாட்டாங்க.
இல்ல அதான் அது எல்லாருமே ஒருங்கிணைந்த அதிமுகவா இருந்தாதான் தேர்தல் வெற்றி பெறும்.
அதெல்லாம் அதிமுக ஒன்னா தான் இருக்குது, இப்ப எங்க போச்சு அதிமுக?
இல்ல எல்லாருமே இப்ப பிரிஞ்சு பிரிஞ்சுதான் அதிமுக இருக்காங்க, தனித்தனி அணியா அவரு தான் இப்ப கட்சி பொறுப்புல எல்லாம் இருக்காரு.
அதெல்லாம் அதிமுக தான் இருக்கிறாங்க. இல்ல, செங்கோட்டையன் எதில் இருக்காரு இப்போ? அதெல்லாம் ஒண்ணு அதிமுக தான் இருக்கிறாரு. பொறுப்பு இல்லைன்னா அதிமுக இல்லையா? அதிமுக தான் இருக்கிறாரு, ரெட்டலை தானே அவரு.
அதிமுக இருக்காரு, ஆனா ஒருங்கிணைந்த அதிமுக. ஆமா.
அதனால அதெல்லாம் ஒண்ணு சரியாயிரும். ஏடிஎம்கே வலிமை அடையணும், பிஜேபி வலிமை அடையணும். பிஜேபி வலிமை அடைந்தா ஏடிஎம்கேக்கு நல்லது, ஏடிஎம்கே வலிமை அடைந்தா பிஜேபிக்கு நல்லது, நாட்டுக்கு நல்லது. திமுக மாதிரி இன்னொரு கட்சியை விழுங்காது, பிஜேபி இன்னொரு கட்சியை விழுங்காது, ஏடிஎம்கே இன்னொரு கட்சியை அழிக்காது. திமுக அப்படி இல்லை. கமலஹாசனை அழிச்சே போட்டாங்களே, கமலஹாசனை திமுக காரன் ஆக்கிட்டாங்கல்ல, விடுதலை சிறுத்தைகள் அப்படியே கண்ட்ரோல் வச்சிருக்காங்கல்ல, ரெண்டு கம்யூனிஸ்ட்காரனையும் பணத்தை கொடுத்து கூட வச்சிருக்காங்க. கம்யூனிஸ்ட்ல யார் வேட்பாளராக நிக்கணுங்கிறது திமுக தானே தீர்மானிக்குது. திமுக தான் அடுத்த கட்சியை விழுங்கும், புரியுதுங்களா? ஏடிஎம்கே பிஜேபி எல்லாம் அப்படி அடுத்த கட்சியை கெடுக்காது. அதனால அதெல்லாம் ஒருங்கிணைந்த அதிமுக நிச்சயமா நல்லா தான் நடக்கும்.
சார், இந்த தேர்தலில் 200க்கும் மேற்பட்ட தொகுதியில திமுக அமோகமாக வெற்றி பெறும், மீண்டும் ஆட்சி அமைக்கும்.
நன்றி. எல்லாம் அந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு 200க்கும் மேற்பட்ட தொகுதியில திமுக தோல்வியை தான் சந்திக்கணும். மக்கள் என்ன மடையன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அதெல்லாம் எத்தனை காலம் தான் ஏமாத்துவீங்க நீங்க? உங்ககிட்ட மீடியா பலம், அரசாங்க பலம், பணபலம், அதிகார பலம், இதை வைத்துக்கொண்டு சாதி மத அரசியல் அதை நடத்தி கொண்டு எத்தனை நாளைக்கு மக்கள் ஏமாறுவாங்க? ஏமாற மாட்டாங்க. 200க்கும் மேற்பட்ட தொகுதியில தோல்வி தான் சந்திப்பாங்க.
தமிழக வெற்றி கழகம் அவர் கட்சி வந்து நீங்க தடை செய்யணும்னு சொல்றீங்க. ஆனா மத்திய அரசு சார்பில் தொடர்ந்து அவருக்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டு இருக்கு.
அது வேற, இது வேறங்க. பாதுகாப்பு கொடுக்கறதுங்கிறது வேற. தேர்தல் கமிஷன் நடவடிக்கை எடுக்கணுமா வேண்டாமா? அதுல குழந்தைகளை கூப்பிட்டு எதுக்குப்பா கூட்டம் நடத்துற நீ? குழந்தைங்க பலியா இருக்காங்கல்ல, எதுக்கு பொது சொத்தை நாசப்படுத்துற? உனக்கு கட்சி நடத்த தெரிஞ்சா நடத்து, விதிகளுக்கு உட்பட்டு நடத்து. உனக்கு விதிகளுக்கு உட்பட்டு நடத்த தெரியல. எலெக்ஷன் கமிஷன் வந்து அதை அங்கீகாரத்தை ரத்து செய்யணும். இதுல மத்திய அரசு என்னமோ பண்ணட்டும், மாநில அரசு என்னமோ பண்ணட்டும், அதெல்லாம் பிரச்சனை. இது தவறான முன்னுதாரணம்ங்க. அப்ப நீ தவெக வந்து நீ எப்ப இவ்வளவு பிரச்சனை பண்ணிட்டு குழந்தைகளை எல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு கூட்டம் நடத்திட்டு இது ஒரு அரசியல் கட்சியா நான் கேட்கிறேன். அதோட பதிவை ரத்து பண்ணணும்.
இந்த தீபாவளி திருநாளை ஆர்டி ஸ்வீட்ஸுடன் கொண்டாடுங்கள். சென்னை முழுவதும் 63க்கும் மேற்பட்ட கிளைகளுடன்.
வந்தாச்சு வந்தாச்சு, மிஸ்டர் கோல்டோட தீபாவளி ஆஃபர் வந்தாச்சு. ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.